Hello friends, welcome to Josephine Shakila kitchen. நம்ம Josephine Shakeela கிச்சனில் இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு ஒரு தர்பூசணி ஜூஸ் குளு குளுன்னு எப்படி குடிக்கலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல கட் பண்ணிக்கின்னு குட்டி குட்டியாக க கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாத்திரத்தில் போட்டுன்னு அது மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம அதை வந்து அரைச்சி வடிகட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்க, மிக்ஸி ஜாரில் போட்டு அதை வடிகட்டிட்டு அரைச்சிட்டு வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதோட ஐஸ் க்யூப்பு சேர்த்துக்கின்னு அந்த தர்பூசணியும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுக்கிறோம். அதையும் சேர்த்துக்கின்னு நம்ம சர்க்கரைலாம் எதுவும் தேவையில்ல, அதுவே இனிப்பாக இருந்துச்சு, நம்ம ஊற்றி குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற மாரி குளு குளு குளுன்னு ஒரு தர்பூசணி ஜூஸ். வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.